வணக்கம் எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு. கந்தர் மலை எங்கள் மலை. அவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் பிப்ரவரி நாலாம் தேதி இந்து மக்களாக இருக்கட்டும், இந்து உணர்வாளராகட்டும், ஒரு தன்னெழுச்சியுடன் பெரும் மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூட்டினதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து நம்ம மதம் பார்க்கக்கூடாது, எல்லாரும் சகோதரத்துவமா இருப்போம்னு சொன்னாங்க. கடந்த நாற்பது நாட்களா நீங்களாம் எங்க போனீங்க? ஆடு வெட்ட போறேன்னு சொன்னப்ப போ வரல யாரும், பிரியாணி சாப்பிட்டப்ப யாரும் வரல. இப்ப கடந்த ரெண்டு நாளா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நப்பன் முருகன் வந்து கையில இஸ்லாமிய சகோதரர்ல பிடிச்ச மாதிரி இது நம்ம மலைன்னு சொல்லி ரெண்டு நாளா சோசியல் மீடியால பூரா போயிட்டு இருக்கு. சரி, இவங்களுக்கு இப்ப நம்ம மலைன்னு சொன்னவங்களுக்கு நாற்பது நாளைக்கு முன்னாடி சொல்ல வரலையே. மக்கள் மேடைன்னு ஒரு நோட்டீஸ் அடிச்சிருக்காங்க மதுரையில. அடிச்சு நம்ம மலை இப்போ எல்லாத்துக்கும் பொதுவானதுன்னு அடிக்கிறாங்க. யாருக்கு பொதுவானது? நாற்பது நாள் அவங்க நீங்க எங்க போனீங்க? ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு எழுச்சி பிப்ரவரி நாலாம் தேதி தமிழக மக்களிடம் இந்து உணர்வாளர்களிடம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் வந்து ஆளாளுக்கு எல்லா கட்சியினரும் சரி, எல்லா மாற்று மத மார்க்கத்தினரும் சரி, எல்லாம் வந்து பேசுறீங்க. எங்கள் மலை கந்தர் மலைன்னு நாங்க சொல்லி கோஷம் போட்டதுக்கு அப்புறம் இப்ப வந்து இல்ல இல்ல வேணாம், நம்ம எல்லாருக்கும் பொதுவானது. யார் பொதுவானது? அந்த மலை எங்க மலை தான். பொதுவான விஷயம்ன்றது வந்து எப்ப நீங்க முதல் ஆரம்பத்துல யாராவது சொல்லியிருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கும். அதெல்லாம் கிடையாது. இனிமேல் கோடி பேர் சொன்னாலும் எத்தனை பேர் வந்தாலும் இது எங்கள் மலை கந்தர் மலை தான். அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு ஏழு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு. ஏழு தீர்ப்புல என்ன வந்துச்சு? அமைச்சர் சொல்லல, அறநிலையத்துறை சொல்லல, அரசு சொல்லல, இப்ப வரைக்கும் வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க. இப்ப நம்ம எல்லாத்துக்கும் பொதுவான மலை கந்தர் மலைன்னு நீங்க சொல்ல வரீங்க இல்லையா? வக்ஃபு வாரிய சொத்து எல்லாம் நமக்கு பொதுவானதுன்னு சொல்லுங்க. கிறிஸ்துவ தேவாலயத்துல போய் நமக்கு பொதுவானதுன்னு சொல்லுங்க. அங்கெல்லாம் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் கேனப்பையே இந்து மக்கள் மட்டும்தான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிருவாங்கன்ற நம்பிக்கையில நீங்க இருந்திருக்கீங்க. ஆனா இனிமேல் அதுக்கு வாய்ப்பு இல்லை. பிப்ரவரி நாலு அந்த கூடின கூட்டம் அப்படிப்பட்ட உணர்வாளர்கள் கூட்டம் அது. இனிமேல் வந்து இந்து மதத்தையோ இந்து உணர்வுகளையோ காயப்படுத்துறதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு பயம் வந்திருக்கும். அந்த பயம்ன்றது வந்து இனிமேல் எந்த விஷயத்தை தொட்டாலும் வரும். தமிழ் தமிழ் சொல்லி தமிழை ஏமாத்தினீங்க. அந்த தமிழ் கடவுள் முருகலே இந்து மக்களுக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொடுத்துட்டார். இனிமேல் நீங்க தமிழை சொல்லியோ கடவுளை சொல்லியோ மதத்தை சொல்லியோ மக்களை ஏமாற்ற முடியாது. கந்தர் மலை எங்கள் மலை, யார் வந்தாலும் இனிமேல் அதற்கு அது பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பிரச்சனையை அவங்க கிளப்பிடுவாங்க. நாங்க ஏதோ ஒரு போய் அந்த மலையை ஆக்கிரமிக்கிற மாதிரி எல்லாம் பேசுறீங்க. ஆரம்பத்துல இருந்தே ஆதி காலத்துல இருந்தே அந்த மலை எங்க மலை தானே. நாங்க புதுசா போய் அந்த மலையை கந்தர் மலைன்னு சொல்லி நாங்க போராட்டம் பண்ணி ஏதோ மக்கள்கிட்ட நாங்க ஒரு இது இது பண்ற மாதிரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க. எல்லா கட்சியினரும் பேசுறாங்க, ஓட்டுக்காக அவங்க பேசுறாங்க. அது ஆரம்பத்துல இருந்தே கந்தர் மலை தான். ஒருத்தர் அதை கையில எடுக்கணும் பார்த்தாங்க, அதை முறியடிக்கிறதுக்காக நாங்கள் கூடியிருக்கோம். அதனால் எங்கள் மலை கந்தர் மலை என்பதில் நாங்கள் மக்கள் அனைவரும் உறுதியாக இருக்கிறோம். இனி யார் வந்தாலும் எங்கள் வரலாற்றையோ எங்களது நம்பிக்கையோ மாற்றுவதற்கு முடியவே முடியாது. நன்றி, வணக்கம்.